மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பா.ம.க வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். திண்டுக்கல்லில் கூட்டணி கட்சியினருடன் ஊர்வலமாக சென்ற பா.ம.க வேட்பாளர் கவிஞர் திலகபாமா மாவட்ட ஆட்சியரும் மக்களவைத் தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான பூங்கொடியிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதில் மாவட்ட செயலாளர்கள் ஜான் கென்னடி, சிவக்குமார், ஜோதிமுத்து உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆரணி தொகுதியில் பா.ம.க சார்பில் களமிறங்கியுள்ள கணேஷ்குமார் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க கோரி கூட்டணி கட்சியினருடன் ஊர்வலமாக சென்று ஆரணி வருவாய் கோட்டாட்சியரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் தேர்தல் நடத்தும் அதிகாரி முன்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்.
மா கணேஷ்குமார் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்காக வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் ஒருமைப்பாட்டையும் நிலைநாட்டுவேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.